படித்தால் மட்டும் போதாது, அனாலிசிஸ் வேண்டும், சிந்தசிஸ் வேண்டும், இரண்டையும் பொருத்தி பார்க்கிற தன்மை வேண்டும். எப்போதுமே படித்துக்கொண்டு புத்தகங்களை மட்டுமே சார்ந்திருக்கிறவர்கள் நடைமுறை வாழ்க்கையை அறிய மாட்டார்கள். வெறுமனே படித்து கொண்டு சிந்தனை செய்யாமல் இருக்கிற மனிதர்கள் இந்த உலகத்தோடு தொடர்பு வைத்துக் கொள்வதற்கு விருப்பம் இல்லாமல் இருப்பார்கள். அதனால் தான் ஜே கிருஷ்ணமூர்த்தி சொன்னார், நீ படித்தது என்பது இறந்த காலத்தைச் சேர்ந்தது, சிந்திப்பது என்பது நிகழ்காலத்தைச் சேர்ந்தது. நாலேஜ் is past என்று சொன்னார், இன்டெலிஜென்ஸ் is present என்று சொன்னார். படித்ததை வைத்துக்கொண்டு சிந்திக்கிற போதுதான் ஒருவன் நிகழ்காலத்தில் இருக்கிறான், நுண்ணறிவிலே இருக்கிறான். படிக்கிற போது உங்கள் வாழ்க்கையோடு அதை தொடர்பு படுத்தி படியுங்கள், இன்றிருக்கிற உலகத்தோடு தொடர்பு படுத்தி படியுங்கள். அப்போதுதான் அந்த தரவு ஒரு அறிவாக மாறி ஞானமாக மாறும். எனவே புத்தகங்களில் கற்றுக்கொண்டதை வீதியிலே நடைமுறைப்படுத்துகிற போதுதான் அது கொள்கையை அமல்படுத்துவதாக இருக்கும். இல்லாவிட்டால் அது ஏட்டுச் சுரைக்காயின் பொய் விதைகளாகவே இருந்துவிடும் என்பதை நாம் உணர்வோம். எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. ஒரு பணக்கார பெண் கடைவீதிக்கு சென்றார். ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட ஓர் உணவை ஒரு டின்னிலே வாங்கி கொண்டு வந்தார். அவருடைய வேலையாளும் கூட வந்தான். அவர் அந்த டின்னை எப்படி திறப்பது என்பதற்காக கொடுத்தப்பட்ட அந்த அறிவுரைகளை எல்லாம் அவர் படித்து கொண்டிருந்தார். அதற்குள் அவன் ஏதோ செய்தான், அதை திறந்து விட்டான். அவன் படித்ததே இல்லை. அவன் திறந்ததும் அந்த பெண்மணி கேட்டார், எப்படி நீ அதற்குள் திறந்தாய்? நான் இவற்றையெல்லாம் படித்து முடிப்பதற்குள் நீ திறந்து விட்டாயே என்று. அதற்கு அவன் சொன்னான், நாங்கள் படிக்காதவர்கள், மூளையைத்தானே பயன்படுத்த வேண்டும், உங்களைப் போல அல்ல என்று. சில நேரங்களில் நம் உண்மை அறிவு என்பது முக்கியம் என்பதை உணர வேண்டும். படித்தால் மட்டும் போதாது, அனாலிசிஸ் வேண்டும், சிந்தசிஸ் வேண்டும், இரண்டையும் பொருத்தி பார்க்கிற தன்மை வேண்டும். ஒரு சின்ன சம்பவம். ஒரு மாபெரும் அறிஞர், அவர் தன்னுடைய காலணியை பழுது பார்ப்பதற்காக ஒருவர் செருப்பு தொழிலாளியிடம் சென்றார். அவரிடம் அதை விட்டார். உடனே கேட்டார், எவ்வளவு நேரமாகும்? நிறைய நேரமாகும். சரி, நான் ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டுமே, ஒரு மணி நேரத்திற்குள் நீ கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது, இதில் அதிக வேலை இருக்கிறது, 4 மணி நேரமாகும். அப்போது நான் எப்படி வெறுங்காலுடன் செல்வது? இந்த செருப்பை போட்டுக்கொள்ளுங்கள் என்று இன்னொரு செருப்பை கொடுத்தான். வேறொருவர் செருப்பை நான் எப்படி அணிவது? வேறொருவர் கருத்துக்களை அல்லவா இங்கே நீங்கள் தூக்கி கொண்டு அலைகிறீர்கள், தலையிலே ஏற்றிக் கொள்கிறீர்கள், காலிலே போட்டால் என்ன தப்பு என்று அந்த செருப்பு தொழிலாளி சொன்னான். எனவே உண்மை அறிவு மிகுவது என்பது முக்கியம். எப்போதுமே படித்து கொண்டு புத்தகங்களை மட்டுமே சார்ந்திருக்கிறவர்கள் நடைமுறை வாழ்க்கையை அறிய மாட்டார்கள். அவர்களை கொண்டு போய் ஒரு புது நகரத்தில் விட்டால் யாரிடமாவது விசாரித்து செல்ல மாட்டார்கள். அவர்களுக்கு அதற்கான அச்சம் ஏற்படும். அவர்களால் அதை உடனடியாக நடைமுறைப்படுத்த முடியாது. முன்பின் அறியாதவர்களை சந்தித்தால் புன்னகையோடு பேச மாட்டார்கள், பழக மாட்டார்கள், நடுங்குவார்கள். சில நேரங்களில் அவர்கள் சுருங்குவார்கள். அவர்கள் குறுகிய மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். தற்குறிகளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அவர்கள் எல்லாவற்றையுமே எளிமைப்படுத்த நினைப்பார்கள். தகவல் தொடர்பிலே எப்போதுமே அவர்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. வெறுமனே படித்து கொண்டு சிந்தனை செய்யாமல் இருக்கிற மனிதர்கள் இந்த உலகத்தோடு தொடர்பு வைத்துக் கொள்வதற்கு விருப்பம் இல்லாமல் இருப்பார்கள். அதனால்தான் ஜே கிருஷ்ணமூர்த்தி சொன்னார், நீ படித்தது எல்லாம் இறந்த காலத்தை சார்ந்தது, உன் அறிவு என்பது இறந்த காலம், நாலேஜ் is past என்று சொன்னார், இன்டெலிஜென்ஸ் is present என்று சொன்னார். இந்த நொடியில் இங்கே யாரெல்லாம் இருக்கிறீர்களோ நீங்கள் எல்லாம் நுண்ணறிவோடு இருக்கிறீர்கள். நேற்றைய சிந்தனையோடு இருந்தால் நீங்கள் அறிவோடு இருக்கிறீர்கள், நுண்ணறிவோடு இல்லை. அதனால் தான் அவர் சொன்னார், எப்போதுமே நீங்கள் இந்த நிகழ்காலத்தில் இருப்பதற்கு பழகிக் கொள்ளுங்கள். இந்த நிகழ்காலத்தில் இருந்தால்தான் நீங்கள் நுண்ணறிவோடு இருக்கிறீர்கள். எனவே படித்தது என்பது இறந்த காலத்தைச் சேர்ந்தது, சிந்திப்பது என்பது நிகழ்காலத்தைச் சேர்ந்தது. படித்ததை வைத்துக்கொண்டு சிந்திக்கிற போதுதான் ஒருவன் நிகழ்காலத்தில் இருக்கிறான், நுண்ணறிவிலே இருக்கிறான். ஒருவர் மேடையிலே முழங்கினார், யாரையும் மேற்கோள் காட்டுகிறவன் முட்டாள் என்று சியாங்கோ பியாங்கோ கூறியிருக்கிறார் என்று. இவர் சொல்வதே மேற்கோள், இவரே சியாங்கோ போங்காவை மேற்கோள் காட்டுகிறார். அப்படி சில பேர் எப்போதுமே அடுத்தவர்கள் தோள்களிலேயே சாய்ந்து கொண்டிருப்பார்கள். அதனால் எந்தவித பயனும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பல நேரங்களில் படிப்பது என்பது தரவுகள். அந்த தரவுகளை மட்டும் வைத்துக்கொண்டு வாழ முடியாது. அந்த தரவுகளை நாம் தகவல்களாக மாற்ற வேண்டும். அந்த தகவல்களை அறிவாக மாற்ற வேண்டும். அந்த அறிவை நாம் செயல்படுத்துகிற போதுதான் அது ஞானமாக ஆகும். வெறும் தகவல்களை வைத்துக்கொண்டு அவற்றை மட்டுமே படித்து நாம் TS. Eliot அவர்கள் கூறியதைப் போல, எங்கே அந்த அறிவு தகவல்களால் நிரம்பியது, எங்கே அந்த ஞானம் வெறும் அறிவால் நிரம்பியது என்று கேட்பதைப் போல இருந்து விடாமல் அவற்றை வாழ்க்கையோடு தொடர்பு படுத்த வேண்டும். நீங்கள் எதை படித்தாலும் சரி, ஒரு கவிதையை படித்தாலும் சரி, ஒரு கதையை படித்தாலும் சரி, ஒரு வாழ்க்கை வரலாற்றை படித்தாலும் சரி, நீங்கள் சரித்திரத்தை படிக்கலாம், நீங்கள் உலகப் போரை பற்றி படிக்கலாம், நீங்கள் ஹானிபால் நடத்திய அந்த போர், ரோமாபுரியை எதிர்த்து நடத்திய போர்களை பற்றி படிக்கலாம். அவற்றையெல்லாம் படிக்கிற போது உங்கள் வாழ்க்கையோடு அதை தொடர்பு படுத்தி படியுங்கள். இன்றிருக்கிற உலகத்தோடு தொடர்பு படுத்தி படியுங்கள். அப்போதுதான் அந்த தரவு ஒரு அறிவாக மாறி ஞானமாக மாறும். அது உங்கள் வாழ்க்கையிலே ஏதேனும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறதா என்று சிந்தித்து பாருங்கள். அப்போது அது ஞானமாக மாறும்.
சில நேரங்களில் கொள்கைகளுக்காக மட்டும் வாழ முடியாது. கொள்கைகளால் மட்டுமே ஒருவன் வாழ்ந்து விட முடியாது. அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஒரு தவளை ஒரு ஆந்தையை சந்தித்தது. ஆந்தை என்றால் எப்போதுமே புத்திசாலி. அதனால் ஆந்தையிடம் தவளை சொன்னது, நான் தினமும் நிறைய சிரமப்படுகிறேன், பின்னங்கால்கள் நீளமாக இருக்கின்றன, முன்னங்கால் சின்னதாக இருக்கிறது. ஆந்தை சொன்னது, அனைத்து கால்களையும் ஒரே அளவில் செய்துவிட்டால் உனக்கு பிரச்சனையே இல்லை. எப்படி செய்வது? அதை நான் சொல்ல முடியாது, நான் கொள்கை முடிவுகள் தான் எடுப்பேன், செயல்படுத்துவது என்னுடைய வேலை இல்லை என்று. அதை போல இருப்பதை பார்க்கலாம். நீங்கள் ஒரு புத்தகத்தை கேள்விப்பட்டிருப்பீர்கள், மெக்கார்மக் என்பவர் எழுதியிருக்கிறது. அவர் எழுதியது what they don't teach you at Harvard Business School என்று. எல்லாவற்றையுமே ஹார்வர்டிலே இருக்கிற அந்த மேலாண்மை பள்ளியிலே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து விட முடியாது. சிலவற்றை நீங்கள் களத்திலே பார்க்க வேண்டும். உதாரணமாக ஒரு ஓட்டுநர் இருக்கிறார் என்றால் அவர் பயிற்சி பெற்று அதற்கு பிறகு ஒரு உரிமத்தை பெற்றுவிட்டால் அவர் ஓட்டுநர் ஆகிவிட முடியாது. ஏனென்றால் அவர் பயிற்சி பெற்ற வாகனம் வேறு, ஓட்டப்போகிற வாகனம் வேண்டு. அவர் பயிற்சி பெறுகிற போது இருந்த போக்குவரத்து வேறு, இப்போது இருக்கிற போக்குவரத்து வேறு. அவர் போட்டுகிற வாகனம் மட்டும் முக்கியம் அல்ல, அவருடைய மனநிலையும் முக்கியம். இவற்றையெல்லாம் பார்க்கிற போது ஒருவர் வாழ்க்கையில் வீதியில் தான் கற்றுக்கொள்வது அதிகமாக இருக்கிறது. எனவே புத்தகங்களில் கற்றுக்கொண்டதை வீதியிலே நடைமுறைப்படுத்துகிற போதுதான் அது கொள்கையை அமல்படுத்துவதாக இருக்கும். இல்லாவிட்டால் அது ஏட்டுச் சுரைக்காயின் பொய் விதைகளாகவே இருந்துவிடும் என்பதை நாம் உணர்வோம். குஷ்வந்த் சிங் தன்னுடைய நகைச்சுவை புத்தகங்களில் ஒன்றை எழுதியிருப்பார். டெல்லியிலே ஒரு சர்தார்ஜியை சந்தித்திருக்கிறார்கள். 70 வயதானவர். அவர் டாக்ஸி ஓட்டுகிறார். அவரிடம் பயணம் செய்த ஒருவர் கேட்கிறார், உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறார்களே? 3 பேர் இருக்கிறார்கள். என்ன செய்கிறார்கள்? முதலாம் அவன் பொறியாளராக இருக்கிறான், இரண்டாம் அவன் வழக்கறிஞராக இருக்கிறான், மூன்றாம் அவன் ஒரு கம்பெனியிலே அலுவலராக இருக்கிறான். சரி, அப்போது ஏன் நீங்கள் இந்த வண்டியை ஓட்டுகிறீர்கள்? மாதா மாதம் அவர்களுக்கு பற்றாத பணத்தை நான் தானே அனுப்புகிறேன் என்று அவர் பதில் சொன்னார். ஒருவன் வெறுமனே படித்து அந்த படிப்பை மட்டுமே வைத்துக்கொண்டு தன்னுடைய படிப்பறிவை மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருந்தால், ஒரு கழுதையின் மீது புத்தகங்களை எல்லாம் ஏற்றி அனுப்பினால் அது எப்படி நிலையில், எந்த நிலையில் அந்த கழுதை இருக்குமோ அதை போலத்தான் இருக்கும் என்பதை நான் படித்திருக்கிறேன். ஆகவே கல்வி என்பதோ படிப்பு என்பதோ வாழ்க்கைக்கான முக்கியமான ஒன்று. தாகூருடைய வாழ்க்கையிலே ஒரு சம்பவம் நடந்தது. அவர் மெய்ஞானத்தை பற்றி எழுதிவிட்டார், கீதாஞ்சலியை எழுதிவிட்டார், எல்லாவற்றையும் எழுதிவிட்டு அவர் மிகுந்த உற்சாகத்தில் இருக்கிற போது வயதான ஒருவர் அவர் கதவை வந்து தட்டினார். அழைத்தார், நீ இந்த கீதாஞ்சலி எல்லாம் எழுதியிருக்கிறாயே, உண்மையிலேயே நீ உணர்ந்து எழுதினாயா?
உன்னை பார்த்தால் அப்படி தெரியவில்லையே, உனக்கு மெய்ஞானம் உண்மையிலேயே கிடைத்ததா என்றெல்லாம் கேட்டார். தாகூருக்கு பதில் சொல்ல முடியவில்லை. ஆனால் அந்த மனிதர் தாகூரை சகல நேரமும் துரத்தி கொண்டிருந்தார். தாகூர் ஏதோ எழுதிவிட்டார், ஆனால் அதை உணர்ந்ததாக தாகூராலேயே சொல்ல முடியவில்லை. இப்படியே இருக்கிற போது இரவும் பகலும் அந்த மனிதர் வந்து கதவை தட்டுகிற போது தாகூருக்கே ஒரு நாள் சலிப்பு ஏற்பட்டு விட்டது. உண்மையிலேயே நான் எழுதியது என்னுடைய அனுபவத்தில் விளையவில்லை என்று அவர் சிந்திக்க ஆரம்பித்தார். ஒரு நாள் அதிகாலையில் சூரிய வெளிச்சம் உதயத்தில் அவர் வெளியே பார்க்கிறார். மழை தண்ணீர் தேங்கி இருக்கிறது. அந்த வெளிச்சம் பிரதிபலிக்கிறது. அப்போது அவர் அதை மட்டும் பார்க்கிறார். அவருடைய மனம் உதிர்ந்து போகிறது. இப்போது தாகூர் இரண்டாக இல்லை, பார்க்கிறவராகவும் பார்ப்பதாகவும் இல்லை, வெறும் காட்சி மட்டுமே தாகூராக இருக்கிறது. அந்த நொடியில் அவரிடம் ஒரு சிலிர்ப்பு ஏற்படுகிறது. சிறிது நேரத்தில் அந்த வயதானவர் வந்தார். தாகூரை தேடினார், தாகூரை பார்த்தார், தாகூருடைய விழிகளை பார்த்துவிட்டு சொன்னார், இப்போது உணர்ந்திருக்கிறாய், நான் ஒப்புக்கொள்கிறேன் என்று சென்று விட்டார். மனத்தை உதிர்க்க வேண்டிய நேரங்களில் நாம் மனத்தை உதிர்க்க வேண்டும். ஒரு பரிவை எப்படி வாசிப்பது ஏற்படுத்த வேண்டும். ஒரு பரிவை ஏற்படுத்தாவிட்டால் வாசிப்பினால் பயனில்லை. ஒரு சின்ன குறும்படம் மலையாளத்திலே வந்ததை பார்த்தேன். அந்த குறும்படத்தின் பெயர் மீல்ஸ் ரெடி. நாம் பல நேரங்களில் சாலையோர உணவகங்களை கடந்து போவோம், அங்கே சாப்பிடவும் செல்வோம். அங்கே யாராவது ஒருவர் சீருடையை போட்டுக்கொண்டு தொப்பியை அணிந்து கொண்டு ஒரு கொடியை வைத்து நம்மை சாப்பிட வாருங்கள் சாப்பிட வாருங்கள் என்று அழைப்பார். நாம் பல நேரங்களில் அவர்களை பற்றி சிந்தித்ததில்லை. அப்படி ஒரு மனிதர், வயதானவர், அவர் கொடியை வைத்து அசைக்கிறார். மதியத்தில் வெயிலில் அவருக்கு வியர்வை வழிகிறது. ஒன்றிரண்டு பேர் வருகிறார்கள், சாப்பிடுகிறார்கள். ஒரு நாள் ஒரு சின்ன குழந்தை ஒரு மிட்டாயை அவர் கையில் கொடுத்து விட்டு போகிறது. அதை பொக்கிஷம் போல தன்னுடைய பையிலே வைத்துக் கொள்கிறார். இளைஞர்கள் தண்ணீரை தூக்கி எறிகிறார்கள். அந்த தண்ணீர் குப்பியை எடுக்கிறார். 2 சொட்டு தண்ணீர் மட்டும் இருக்கிறது. தாகத்திற்கு அவர் அதை பயன்படுத்திக் கொள்கிறார். இருண்டு விடுகிறது. கொடியை வைத்து விடுகிறார். சீருடைகளை கழற்றி விடுகிறார். சொந்த உடையிலே போய் அந்த உணவகத்தின் உரிமையாளர் முன்பு நிற்கிறார். அவர் ஒரு உணவுப் பொட்டலத்தை தூக்கி போடுகிறார். வீட்டுக்கு வருகிறார். அவருக்காக காத்து கொண்டிருக்கிறார் வயதான அவருடைய மனைவி. இருவரும் அந்த பொட்டலத்தை பிரிக்கிறார்கள். அந்த பொட்டலத்தை பிரித்து பாதி பாதி உணவை இருவரும் மகிழ்ச்சியோடு உண்கிறார்கள். பூனை ஒன்று வருகிறது. அதற்கும் கொஞ்சம் வைத்துவிட்டு அவர்கள் மகிழ்ச்சியாக உண்டு முடிக்கிறார்கள். அதற்கு பிறகு அந்த மிட்டாயை எடுக்கிறார். காக்கா கடி கடித்து மனைவிக்கும் கொடுக்கிறார். குறும்படம் முடிந்துவிட்டது.
இந்த குறும்படத்தை நான் பார்த்த பிறகு எந்த சாலையோர உணவகத்திற்கு சென்றாலும் அங்கே காத்து கொண்டிருக்கின்ற அந்த வயதான மனிதனுக்கு ஏதேனும் பணம் கொடுக்காமல் வந்ததே இல்லை என்பதுதான் என்னிடம் நிகழ்த்திய மாற்றம். எனவே புத்தக புழுவாக மட்டுமில்லாமல் புத்தகங்களை நேசிப்போம், புத்தகங்களை வாசிப்போம், புத்தகங்களை யோசிப்போம், புத்தகங்களை செயல்படுப்போம். மானுட ஜன்மத்தை மேம்படுத்துவதற்கு நாம் அனைவரும் ஒரு சிறு துளியாக இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.